இது வந்து ஓல்டு மார்க்கெட்டுன்னு சொல்கிற இடமா. பெரிய சந்தை பாருங்க. இது ஒரு நாளைக்கு திரும்ப தனியாக வருவேன், வந்து இது எடுப்பேன் பாருங்க. உங்கள் கட்டுவாடுகள், கட்டுவாடுகள்னா உரிப்பட்ட கருவாடுகள். இது நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாம் வித்தியாசமான அமைப்பு பாருங்க. இதுகள் சைக்கிள்கள், மோட்டர் சைக்கிள்கள், கோவில் போல். என்னடா இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். அதான் நான் புக் பண்ண ஹோட்டல், எக்கோ ஹோட்டல்.
Yeah.
சரி, Okay.
Here, right? Yeah, I go home.
Can you
Can you deposit me $10? I would like buy gasoline for tomorrow.
no tomorrow come because I have to give them then after.
Okay.
Okay okay, good, don't worry.
Make sure, my friend. Don't lie me. <laughs> Okay.
Tomorrow come 8.
8 a.m.
Okay, 8 AM. Okay okay, bye.
Okay, thank you so much. Okay. Bye. See you tomorrow.
நான் புக் பண்ண ஹோட்டல்னு சொல்லலாம், எக்கோ ஹோம்னு சொல்கிற ஒரு இது. Brother, okay,
Is there anything you need?
sorry,
Is there anything you need?
confirmation number, Eco hotel.
Confirmation number. Oh, I see. But I'll go and ask my older brother because I'm still in. Oh, here it is.
It's you, right?
Yes, it is me. I talk you.
Yeah.
Okay.
And please have it.
புண்ணிய பாருங்க. இது என்னென்னு சொன்னால் இப்போ $12 வந்து 4 days no, 4 நாளைக்கு இருக்கிறதுக்கு.
Yeah.
Yes.
What's your name?
Hang Rabitu.
I you student?
Yes.
I student.
Yes, I am.
Aha, okay. I am from Sri Lanka.
Sri Lanka?
Yes. Do you know?
Yeah. Yes.
Yes. Is your brother?
Yes.
Yes.
Fishing.
Okay. பாருங்க, மிச்சம் வந்து 500, 100, 1000, 1500 வந்து how much dollars?
Oh, it's Pharaoh next this one.
Okay, thanks.
Yeah.
Okay, இந்த மோட்டர் சைக்கிளை பாருங்க, ஒரு ஒரு விதமான மோட்டர் சைக்கிள் நிற்கிது. It is battery motor cycle.
Sorry?
It is battery motor bike.
No, no. Can you do battery?
It is petrol, oil, petrol or battery?
Yeah. Battery.
Battery.
Yeah.
Okay, let's go and thanks.
And you can refill water here.
Okay, I go and come. Okay.
And I'm cleaning here. I'm sorry about it.
Oh, it's okay, no problem.
Oh.
இது அம்மா வந்து பாருங்க, இப்போ நான் போய் இருக்க போகிறேன் வரேன்.
Oh, please take your shoe.
But okay, நல்ல பழக்கம். உள்ளுக்கு போய் செருப்பை கழட்டி போட்டு போகணும்.
And the bathroom over there, charcoal steak and tuna.
Choose. It is bathroom. Okay.
And we have, yeah, we have two guests tonight, and they will check out tomorrow.
Anybody here? It is from in this country or foreign?
It's foreign.
It's both the male or female?
The couple.
Sorry?
The couple.
I don't understand.
One female and a male.
Where's my seat?
And you can see over here.
This one?
Yeah, this one.
This?
Yeah, this one.
Which one? Locker?
Oh yeah. Let me shoot.
Where is it?
Let me help you. Oh, please come here.
Okay. And then locker வேணும்.
And this one. Yeah.
Okay. சரியோ, இது வந்து அதாவது ஹொஸ்டல்னு சொல்லலாம். ஹொஸ்டல் மாதிரி ஹொஸ்டல்லாம் இருந்தால் கொஞ்சம் மலிவானது. 4 நாளைக்கு வந்து 4 நாளைக்கு $12 அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து $3 படி தான் இவைகள் எடுக்கணும் காசு. சொன்னால் இலங்கை காசுன்படி இப்போத்தைய நிலவரத்தின்படி 1000 ரூபா ஒரு நாளைக்கு. 200 ரூபா இருக்கேக்க நான் கணக்கு பார்த்தேன்னா இந்த இதுக்கு கிட்டத்தட்ட 600 ரூபா வந்தது. ஆனால் இப்போ 300 ரூபா கிட்ட போகுது. 300 ரூபான்னு சொன்னாலும் 900 ரூபா கிட்ட வருது. 1000 ரூபான்னு வைங்க ஒரு மட்டமாக அப்படி தான் வருது. எங்களோட நாட்டு நிலைமை எங்கே போக போதோ தெரியாது. ஐயோ, செருப்பு போட்டு கொண்டு வர நான் உள்ளுக்கு மறந்து போய் போட்டு கொண்டு வரேன். நல்ல பழக்கம் பாருங்க. அந்த வீடுகளுக்கு அதில் எல்லாமே வேறு செருப்புகளை போட விட்றேன், இதை கலாட்டி போட்டு தான் போக விட்றவ. இந்த தொப்பி பனைமரம் இங்கே நிற்குது தானே, பனைமரம் எல்லாம் இருக்குது. நான் பார்க்கும்.
மெலசெல கூட இங்கே இருக்குது. அப்போ நல்லா நித்துற என்னென்னு சொன்னால் நேர வித்தியாசம் தானே, எனக்கு தெரியாது. வேற சரியான அலுப்பு இந்த உடுப்பு பேந்து போட்டுது. ஏன்னு சொன்னால் அந்த என்ன சொல் பிள்ளைக்கு இப்படி ஏறும் இரண்டும் ஆட்டும் இரண்டும் வித்தியாசமாக இருக்குது. மெலசல கூடமெல்லாம் கழுவி போட்டு போயிருக்கிறார் போல. இது மெலசல கூடம் இருட்டாக இருக்குது. ஓரளவு பரவாயில்லை, இருட்டாக இருக்குது. அஞ்சு லைட் போடலாம் பாருங்க. மெலசல கூட நல்லா துப்புரவாக இருக்குது, பிரச்சனை இல்லை. இது பாருங்க, மேலே வந்து அந்த மூங்கிலை வச்சு மேலே வரைஞ்சிருக்கணும், வரைஞ்சி செய்திருக்கணும். இங்கே இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் அப்படித்தான். இதை விட வித்தியாசமான அப்படி அறை அறையெல்லாம் இருக்குது. புற புற போக போக உடனே காட்டுவேன் சரியோ. இந்த கம்போடியாவுக்குரிய காணொலியும் மறக்காமல் முழுமையாக பாருங்கோ. சகல விதமான காணொலியும் பாருங்க. இப்போ நான் சின்ன சின்ன சின்னதாக இருக்கிற கூட இங்கே வேண்டிய வாழ்க்கை முறை கலாச்சாரங்கள் எல்லாத்தையும் எடுக்க பார்ப்பேன் சரியோ. மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ஹோட்டலுக்கு தானே, இதுக்கு வெளியால் போய் உங்களை கூட்டிகிட்டே காட்ட போகிறேன். வாங்க போய் பார்ப்போம். இது என்ன இது வித்தியாசமாக இருக்குது.
No.
Cycle
Huh?
name
Jolina.
sorry
Jolina.
name.
Jolina.
How old are you?
Huh?
How old are you?
5 years old.
5 years old. Where are you studying now?
There's a Salamachai.
Salamantai. Cycling? Do you know bike driving?
Yeah.
Oh. From where are you going now?
It's just my brother. He's going to bicycle too.
Uh-huh.
Yeah. But
Your brother home?
here's my home.
It is your house. I am living here. It is your brother. Your sister? Uh-huh. What is this?
It's just my
இதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம். எல்லாரும் வந்து ஸ்கூட்டர்லாம் தெரியும்னா. இந்தியாவில் பாருங்க, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராமப்புறம் தான். Can I come? What is this?
வாலிபால் விளையாடினேன் பாருங்க, வாலிபால் விளையாடினேன். வாலிபால் மேட்ச் நடக்குது போல். இங்கே கூரை அமைப்புகளெல்லாம் கூடுதலாக அந்த இப்போ அந்த அதே மாதிரி தான் இருக்குது. சேம் ட்ரீப். வாகனத்தை பாருங்க எப்படி விளையாடுறாங்களாண்டு. ஹொண்டா அந்த Honda battery motor cycle, battery motor. It is battery or petrol? It is petrol or battery motor bike? இந்தியாவில் பாருங்க கிராமப்புறம் கடையில் இருக்குது. நடந்து போகிறேன், தனியாக நடந்து போகிறேன். என்ன மாதிரி இருக்கும் தெரியாது அவருக்கு இங்கிலீஷும் தெரியாது, எனக்கு ஆங்கிலம் கொஞ்சம் தெரியும். எனக்கு அவ்வளோதுக்கு சமாளிப்ப பிரச்சனை இல்லை. இதுக்கெல்லாம் நான் இருக்கிறேன். cambodia நாடும் வந்து பொருளாதாரத்தால் வந்து சரியாக பின்தங்கிய நாடு. ஆனால் இப்போ ஓரளவு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்து 20,000 ரூபா தாள், 40,000 ரூபா தாள், 30,000 ரூபா தாள் அப்படி எல்லாம் இருக்குது. ஒரு தாள்லேயே 30,000 ரூபா. அப்போ இப்போ இலங்கைக்கு மாதிரி நிலைமை நடந்து கொண்டு இருக்குது. என்ன நடக்க போகுது தெரியாது, பார்ப்போமே. ஒரு காலத்தில் வரலாம் எங்களோட இலங்கையிலையும். ஆனால் அப்படி வரக்கூடாதுன்ற நான் நினைக்கிறேன். பொருளாதாரம் பின்தங்கினா தான் அப்படி, அதாவது பணவீக்கம் உருவாகிறது. Ice cream how much it is? How much?
អាហ្នឹងមួយ1500មក
Sorry, I don't understand. Okay. Motorbike joint. Every transport like tuk tuk. Sorry. <laughs> I am from Sri Lanka. Okay. Bye. Thanks. Okay. I am going to eat mango. இதில் பார்த்தீங்கன்னா மாமரங்கள் இருக்குது. என்ன மாமரம் தெரியாது. கருத்த குடும்பம்னா இருக்கா? ஆனால் இப்போ மாமரம் வாங்க வாங்க வாங்க, எனக்கு எட்டாது. இந்த ஏறி பிடிங்கலாம். நெல்லி மரம் நிற்குது பாருங்க.
கஜு மரமோ அப்பா இது பாருங்க, கசுக்கொட்டை, அதாவது முந்திரிய மரம், முந்திரிய மரம் நிற்குது. இஞ்சால வேறு ஏதோ ஒரு இது தொழிற்சாலை போல் நல்லா இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவம். இன்னும் போக போக நிறைய என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்டும். சின்ன குழந்தைகள் எல்லாம் மோட்டர் சைக்கிள் ஓடுது. அந்த சின்ன குழந்தை வாடி ஆங்கிலம் கதைக்குது. ஆங்கிலம்ன்றது வந்து ஒரு மொழி தான், அது ஒரு அறிவுன்றது தானே மொழி. இந்த மோட்டர் சைக்கிளை கட்டி தானே எல்லாத்தையும் இழுத்து கொண்டு போய் நம்ம இங்கே.
Oh no, no temple.
So
No, no temple. The hostel.
hostel, that's red colour building.
Yes. Yeah.
Aha, hello.
He make the same the Buddha.
Ah, Bhutan like. Aha, okay. No, I am asking the what is that? It is the temple, not temple. It is like hostel, no?
Hey, that hotel?
Hotel. Yes, red one.
ឃើញអាកពូនេះបងជប៉ុន
Oh.
That, I don't really know much about that hotel because I never really go there or get interested.
Uh-huh.
គាត់ចង់ទៅមើលគេឲ្យគាត់ដើរទៅ មើល
If you want to go check, you can.
Again?
Yes.
ទៅវត្តទៅគាត់ដើរទៅមើលណា។